பிரியாணி எப்படி சமைச்சேன்னு ஏதாவது சொல்றீங்களா? ஆ? நல்லா இருந்ததா நல்லா இல்லையான்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றீங்களா? நீங்க பாட்டே திங்கிறீங்க, உட்காந்துக்கிட்டு தின்னு முடிச்சிட்டீங்க. ஆ?
தின்னுட்டண்டி, தின்னுதான் பல்லுல கறி மாட்டிக்கிச்சு.
ஆ. ஆ.
அது எடுக்கிறதும் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆமா, பல்ல போட்டு நோண்டி கிண்டி எடுத்த பிறகு சொல்லுங்க வாயில.
ஆ
ஏன் திரு திருன்னு முழிக்கிற?
பிரியாணி சூப்பரா இருந்தது.
ஆ.
ம்.
ஆ.
நான் இன்னைக்கு நான் உனக்கு தெரிஞ்சு சொல்லட்டுமா? நானு நீ என்கிட்ட நீ பட பட பேசுறத என்கிட்ட கேட்டாங்க என்ன தெரியுமா?
ஆமா. ஆ, அப்புறம்?
எனக்கு வந்து எந்த பொருளா இருந்தாலும் சாப்பிட்றப்ப டேஸ்டா இருந்தா என் குணமே நான் பேச மாட்டேன்டி.
ஆமா ஆமா ஐயா, நீ பேசதான் மாட்ட நீ.
ஆனா நல்லா மட்டும் நினைச்சுக்க சாப்பாடு
ஆ. என்ன செஞ்சிருவ? ஆ.
செஞ்சிருக்கியா?
அப்புறம்?
என்ன மிரட்டுற? ஏண்டி செஞ்சா சூப்பரா இருந்தா நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். சாப்பிட்ட பிறகு கடைசியா பல்லு குத்தின பிறகு சொன்னா இல்லையா கரெக்டா பிரியாணி நல்லா பிரியாணி நல்லா இருக்குன்னு.
ஆமா ஆமா. ஆமா, எல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு சொல்லுயா.
அதே நல்லா இல்ல அப்பயே சொல்லிருப்பேன். என்ன இது என்ன இது இது தர.
சொல்லுவையா சொல்லுவையா. எங்களுக்கு பசிச்சாலும் நாங்க தான் சமைக்கணும், எங்களுக்கு பசிக்கலனாலும் நாங்க தான் சமைக்கணும்.
ஆஹ் அப்ப எனக்கு மட்டும் தான் சமைக்கிறேன், உனக்கு சமைச்சுக்கிறீங்களா?
ஆ. அப்புறம் என்ன, நான் சமைக்கிறதே வேலையா வச்சிருக்கேன் நான் வீட்டுல உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வெங்காயம் நறுக்கிக்கிட்டு, காய் நறுக்கிக்கிட்டு, தக்காளி நறுக்கிக்கிட்டு இதே வேலையா இருக்குது எனக்கு. ஆ?
அப்ப என்ன செய்ய சொல்றப்ப? அப்ப நீ ஒரு நாள் உட்காந்து
அப்ப சமைச்சு சமைச்சு வச்சானா மாடு புள்ள திங்கிற மாதிரி தின்னு தின்னுட்டு எழுச்சி நீ பாட்டே போற. நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கூட பதில் சொல்ல மாட்டேங்கிற. நாங்க வந்து கேட்கணும் எது கேட்டாலும்.
நானா?
ஆ, அப்புறம் என்ன பின்ன?